ഘൃതം ദുഹാനാ വിശ്വതഃ പ്രപീതാ യൂയം വാദസ്വസ്തിഭിः സദാന മുഞ്ചാമി ത്വാ ഹവിഷാ ജീവനായകമജ്ഞാതയക്ഷ്മാദുദരാജയക്ഷ്മാൻ ഗ്രാഹിർജഗ്രാഹയതി വൈതതേനന്ദസ്യ ഇന്ദ്രാഗ്നി പ്രമുമുക്തമേനം.
போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் கடகராசி நண்பர்களுக்கு ராசி பலனை பார்ப்போமே. இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில மாதத்தை கணக்கிட்டு கோல்சார கிரகநிலைகளை ஆய்வு செய்து ஒரு மாதத்திற்குண்டான பொது பலனை இந்த காணொளியில் நாம் பார்ப்போம். கடகராசி நண்பர்களுக்காக இந்த செப்டம்பர் மாதம்னு சொல்லக்கூடியது இரண்டு தமிழ் மாதங்கள் வரும். ஆவணி, புரட்டாசி, இந்த இரண்டு தமிழ் மாதங்கள் இந்த செப்டம்பர் மாதத்தில் இருக்கும். நாம் ஆங்கில தேதியை கணக்கிட்டு பொது பலனாக பார்க்கிறோம். ஜாதகத்தை பார்ப்பதெல்லாம் தனித்தனியான விஷயங்களை வச்சுக்குவோம். கோல்சார பலனை மட்டும் ஒரு பொதுவான ஆய்வாக எடுத்துக்குவோம். சரி, கடகராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தினுடைய கிரகநிலை பதினொன்றில் குரு பகவான், பன்னெண்டில் செவ்வாய் இருக்கிறார். ஜென்ம ராசியில் புதன். நான்காம் தேதியிலிருந்து புதன் பெயர்ச்சியாகி சிம்மத்துக்கு வந்துடுவார். சிம்மத்தில் சூரியன் ஆவணி மாதம் முடிகிற வரைக்கும் இருப்பார். புரட்டாசி மாத துவக்கத்தில் சூரியன் பெயர்ச்சியாகி கன்னி ராசிக்கு வந்துடுவார். கன்னியில் கேது பகவான் இருக்கார். சுக்கிரன் அங்கே நீச்சத்தில் இருக்காங்க. அதே போல் சுக்கிரனுடைய பெயர்ச்சி பதினெட்டாம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சியாகி துலாம் ராசிக்கு வந்துடுவார். கும்பத்தில் சனி பகவான், அதே போல் ராகு மீனத்தில் இருப்பார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரகநிலை கடகராசி நண்பர்களுக்கு. சரி, இந்த கடகராசி நண்பர்களுக்கு ராசிக்கு ரெண்டில் சூரியன், இந்த ரெண்டாம் வீட்டில் சூரியன் இருக்கிறத ரெண்டு பலனாக எடுப்போம். கோல்சார கிரக நிலைகளுக்கு பொதுவாக ஆய்வாக எடுத்துக்கும் போது ரெண்டில் சூரியன் இருக்கக்கூடிய காலத்தில் பொருளாதாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. பேசக்கூடியது ரொம்ப நிதானமாக இருக்கணும். யார்கிட்டையாவது தேவையில்லாத விஷயங்களை பேசக்கூடாது. அதே போல் யார் மனசும் நொந்து போகிற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்திடக்கூடாது. இதெல்லாம் பொதுவாக சூரியன் இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய காலத்தில் எடுக்கக்கூடிய பலன். ஆனால் அந்த இடத்துல ஆட்சியாக இருக்கக்கூடிய சூரியன் சூரியன் அந்த இடத்துல என்ன பலத்தில் இருக்கிறாருன்னு தெரியணும் இல்லையா? இரண்டாம் வீட்டிற்குரிய கிரகம் இரண்டாம் வீட்டில் ஆட்சியாகின்ற பொழுது பொருளாதாரத்தில் ஒரு நல்ல சூழ்நிலையை தான் உருவாக்குவார். எவ்வளோ நெருக்கடிகள் இருந்தாலும் பொருளாதாரத்தினுடைய வரவு சிறப்பான அளவுக்கு தான் இருக்கும். இருந்தாலும் வெப்ப கிரகம் இல்லையா, ஆகையினால கண்ணை கொஞ்சம் அதிகமாக கவனமாக பார்த்துக்க வேண்டியது அவசியம் கடகராசி நண்பர்களெல்லாம். ஏன்னா சிம்மத்தில் சூரியன் இருக்கிறது, ரெண்டில் சூரியன் இருக்கிறத நம்ம எவ்வளோ ஆட்சி பலமாக எடுத்துக்கிட்டாலும் கண் சார்ந்த உபாதைகள் இருக்கிறவங்களாகட்டும் அல்லது இனிமேல் ஏதாவது ஒரு சின்ன குறை இருக்கிறவங்க கூட உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெற வேண்டியது ரொம்ப அவசியம். இந்த குறிப்பை முதல்ல வச்சுக்குவோம். புதன் உங்களுடைய ஜென்ம ராசியிலேயே இருக்கிறார் இல்லையா? நான்காம் தேதி இரண்டாம் வீட்டிற்கு வந்துடுறார். புதன் ரெண்டுக்கு வந்துட்டார்னா பொருளாதார வரவுகள் நிறைவாக இருக்குமா, நல்ல பொருளாதார வரவு இருக்கும். ஒரு எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் அனுகூலமாகும். நம்ம முன்பே ஒரு வார்த்தை சொன்னோம், ரெண்டில் இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலத்தில் தான் இருக்கிறார், தவறல்ல. அதே போல் அந்த புதனும் அந்த இடத்துல வந்து சேர்கின்ற பொழுது இன்னும் அற்புதமான பொருள் வரவுகளை ஏற்படுத்துவார். குடும்ப உறவினர்களிடையே புதன் ரெண்டுக்கு வந்தோடனே உங்களுடைய சொல்லுக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கும். உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உயர்கல்வியில் ஒரு நல்ல மாற்றத்தையும் கல்வியில் ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த செப்டம்பர் மாதம் கடகராசி நண்பர்களுக்கு. சூரியன் பெயர்ச்சியாகி புரட்டாசி மாதத்தில் மூன்றாம் வீட்டுக்கு வந்துறார் இல்லையா? மூன்றுல சூரியன் வந்தாவே காரியம் அனுகூலமாகுதுன்னு அர்த்தம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகுதுன்னு அர்த்தம். உங்களுடைய முன்னேற்றமான சூழ்நிலையை இந்த காலகட்டங்களில் நம்ம அனுபவிக்கலாம். அப்போது இந்த மாதத்தில் ரெண்டில் சூரியன் ஆட்சி ஆகிருக்கிறது ஒரு பலம். செப்டம்பர் மாதத்திலேயே புரட்டாசி வர்றதுனால, தமிழ் மாதம் புரட்டாசி மாதம் வர்றதுனால இந்த சூரியன் பெயர்ச்சியாகி மூன்றாம் வீட்டில் வந்தாலும் சிறப்பான அனுகூலம் தான் உண்டு. அரசாங்கம் சார்ந்த அனுகூலம், அரசியல்வாதிகளால் அனுகூலம், அரசாங்கம் சார்ந்த முயற்சிகள் எல்லாம் அனுகூலம், வெற்றியான அற்புதமான சூழ்நிலை கடகராசி நண்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அமைகின்றது. இதுதான் உண்மையும் கூட. அந்த இடத்துல சுக்கிரன் நீச்சமாயிருக்காரு. நான்காம் வீட்டிற்குரிய சுக்கிரன் மூன்றுல நீச்சமாயிருக்கார். பதினொன்றுக்குரிய சுக்கிரனும் அவர் தானே. அந்த ரெண்டு வீட்டுக்குரிய நாலுக்குரியவனும் பதினொன்றுக்குரியவனும் சுக்கிரன் தானே, அவர் நீச்சமாகிறாரே. நிறைய பேர்த்துக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்க தான் செய்யும். சரி, சொத்து விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் லாபங்கள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தை அதிகமாக எடுத்துக்க வேண்டியது அவசியம் கடகராசி நண்பர்கள். மூன்றில் ஒரு கிரகம் நீச்சமாகுது, மூன்றில் கேது பகவான் இருக்கிறார். இந்த மூன்றுலேயே புரட்டாசி மாதத்தில் சூரியனும் வந்துடுவார். இப்படி இருக்க இந்த மூன்றாம் வீடு முயற்சி ஸ்தானம்னு சொல்கிறோமே, வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானம்னு சொல்கிறோமே, சூரியன் வந்தோடனே ஒரு பலம்தான். அதே போல் பொதுவாக நீச்சமாக இருந்தாலும் குருவினுடைய பார்வை பதினொன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு அவருடைய ஐந்தாம் பார்வையை மூன்றாம் வீட்டை பார்த்துறார். அப்போ பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது அந்த இடத்துல.
எதிர்மறையான பலன்கள் எல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் தான் உண்டு. எதிர்மறையான பலனை கண்டு பயந்துக்க வேண்டாம் கடகராசி நண்பர்கள். இந்த மூன்றில் கேது இருக்கிறார், மூன்றில் சுக்கிரன் இருக்கிறார். இந்த ஒரு பொதுவான விஷயத்தை மட்டும் எடுத்துக்க வேண்டாம். குருவினுடைய பார்வை அற்புதமாக இருக்கு. பதினெட்டாம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சியாய் நான்குக்கு வந்துடுவார். நான்காம் வீட்டுக்குரிய கிரகம் நான்கிலே ஆட்சி ஆகின்றார். பதினொன்றாம் வீட்டுக்குரிய கிரகமும் அதே சுக்கிரன் தான். அப்போ சொத்து சார்ந்த விஷயங்கள் அனுகூலமாகும். தாயாரினுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஏதாவது வாகனங்கள் புதிதாக வாங்கக்கூடிய எண்ணங்கள் உருவாகும். புதிய வாகனங்கள், ஆடம்பர விஷயங்கள் எல்லாம் செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அப்போ கார் வாங்கலாம், நகை வாங்கலாம், துணி வாங்கலாம். இந்த மாதிரி நற்செலவுகளெல்லாம் ஒரு அற்புதமான விஷயங்களெல்லாம் உருவாகக்கூடிய காலம். உங்களுடைய மனைவிக்கு ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய காலம். இப்போ எவ்வளோ சிறப்புகள் இருக்குது இந்த சுக்கிரன் பெயர்ச்சியாகி நான்காம் வீட்டில் ஆட்சி ஆகக்கூடிய காலத்தில் உண்மையிலேயே சிறப்பான ஒரு சூழ்நிலை தான். குருவினுடைய பார்வை மூன்றாம் வீட்டில் மட்டுமல்ல, பதினொன்றில் இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவினுடைய பார்வை ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டிலும் இருக்கு. ஐந்துன்னு சொல்லக்கூடியது புத்திரஸ்தானம், பூர்வீக ஸ்தானம்னு சொல்கிறோம். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லை, எங்களுக்கு மருத்துவம் சார்ந்து பலன் எதுவும் கிடைக்கல, நிறைய மருத்துவ முயற்சிகள் எல்லாம் செய்தோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலம். ஏன்னா சனி பகவான் வக்ரமாகிறார். இந்த வக்ரமாயிருக்கக்கூடிய காலத்தில் குருவினுடைய பார்வை ஐந்தாம் வீட்டில் இருந்ததுன்னா ரொம்ப நாளாக எங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படலை, குழந்தை பாக்கியம் இல்லை, மருத்துவங்கள் பார்த்தோம் பலன் கொடுக்கல, இப்படியெல்லாம் நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த கடகராசி நண்பர்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான காலம், புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய காலம். ஆகையினால இந்த ஒவ்வொரு கிரகங்களினுடைய அமைப்பும் கோல்சாரமும் ரொம்ப சாதகமாக தான் இருக்கு. செவ்வாய் மட்டும் பன்னெண்டில் இருக்கிறது ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டிற்குரியவர், அதே போல் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீட்டிற்குரிய செவ்வாய் பன்னெண்டில் வந்து உட்காரார். தொழில் சார்ந்த ஏதாவது முதலீடு, தொழில் சார்ந்த சின்ன சின்ன பொருளாதாரத்தை தொழிலுக்காக செலவு செய்கிறது, இடத்துல முதலீடு பண்ணுறது, அல்லது தொழிலுக்கு தேவையான மெஷினரிஸ் இயந்திரங்கள் வாங்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை செலவுகளாக ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வாகனத்தில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா செவ்வாய் பன்னெண்டில் இருந்தார்னா சின்ன காயங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நெருப்பு, மின்சாரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செலவுகளில் கவனம் வச்சுக்கோங்க. இந்த செலவு தேவைதானா, இந்த செலவு நமக்கு பின்னால் பயன்படக்கூடிய செலவு தானாங்கிறத கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கிட்டு கடகராசி நண்பர்கள் செலவு செய்ய வேண்டியது ரொம்ப அவசியம். ரொம்ப இந்த அஷ்டமச்சனியினால் பயங்கர பாதிப்புகளோடு இருக்கக்கூடியது யாருன்னா கடகராசி நண்பர்கள் தான். ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி இருந்தது, ஜாதகம் ரொம்ப வலுவாக இருந்ததுன்னா இந்த அஷ்டம சனி பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது.
ஆனாலும் பெரும்பாலானவர்கள் பார்த்தீங்கன்னா கடகராசி நண்பர்கள்லாம் பயங்கரமாக புலம்பி தள்ளிடுவாங்க. அவங்களுக்கு எந்த வகையில் பார்த்தீங்கன்னாலும் தொழிலில் ஒரு பெரிய முன்னேற்றம் இருந்திருக்காது, பொருளாதாரத்தில் ஒரு பெரிய அளவுக்கு மாற்றம் இருக்காது, குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழ்நிலை இல்லை, எல்லாம் மன கஷ்டங்களாகவே இருக்குது, குடும்பத்தில் ஒரு இணக்கமே இல்லை, புத்திர பாக்கியத்தில் குறைகள் எல்லாம் இருந்தது. இப்படியெல்லாம் நினைத்த கடகராசி நண்பர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு அற்புதமான சூழ்நிலை தான். தொழிலில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியவர் தான். அதே போல் குடும்பத்தில் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை தான். புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய அற்புதமான சூழ்நிலை தான். அப்போது ஒரு கிரகத்தை மட்டுமே வைத்து கொண்டு பலன் எடுக்காம எல்லா கிரகங்களையும் ஆய்வு செய்கின்ற பொழுது சில குறிப்பிட்ட ஸ்தானங்கள் கடகராசி நண்பர்களுக்கு ரொம்ப வலுவாக மாறுது. தொழில் சார்ந்த விஷயங்களும் பொருளாதாரம் சார்ந்த விஷயம், புத்திர பாக்கியம், இந்த மாதிரி அனுகூலமான விஷயங்கள் எல்லாம் உண்டு. அதே போல தான் திருமணத்திற்கும் ஒரு அற்புதமான காலம்தான். கடகராசி நண்பர்களுக்கு திருமணத்தில் ஒரு நல்ல பலன்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான காலம்தான் கடகராசி நண்பர்களுக்கு இப்போ அமைஞ்சிருக்கு. சரியா இந்த மாதத்தை பயன்படுத்துகின்ற பொழுது நிச்சயம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியானதாகவே அமைகின்றது. கடகராசி நண்பர்களுக்கு இன்னும் ஒன்பதாம் வீட்டிலே இருக்கக்கூடிய ராகு உங்கள் தந்தையாரோடு கொஞ்சம் இணக்கமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆன்மீக பயணங்களை ஏற்படுத்திக்க வேண்டியது அவசியம். இறைவனுடைய வழிபாடு ரொம்ப அவசியமாக தேவை. இறை வழிபாடு ரொம்ப வச்சிருக்கணும். நம்ம இறைவனை வழிபாடு செய்யணும் ஒவ்வொரு நாளும். நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு உண்டான சூழ்நிலையை நாம் தான் இறை வழிபாட்டால் உருவாக்கிக்கிட்டே வர்றோம். கடகராசி நண்பர்களுக்கு அஷ்டம சனியினுடைய பாதிப்புகள் இருந்தாலும் சனி பகவானுடைய வக்ரம் சொல்லக்கூடியது ஒரு அற்புதமான சூழ்நிலை தான். இறை வழிபாட்டோடு போங்க, நிச்சயம் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாகத்தான் கடகராசி நண்பர்களுக்கு அமையும். சரி, இந்த இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நம்ம ஒவ்வொரு காணொளியிலையும் இந்த வருடத்தினுடைய பிறப்பிலிருந்து பேசிக்கிட்டே வந்தோம். இயற்கை சீற்றத்தால் பாதிப்பு ஏற்படும், ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் வந்ததுன்னா நாம் என்ன செய்கிறோம்? இந்த காணொலியை பார்க்கக்கூடியவர்கள் ஒவ்வொருவரும் எதுக்காக ஒவ்வொரு தடவையும் இந்த பதிவை செய்கிறோம்னா, வரக்கூடிய இந்த காணொலியை பார்க்கக்கூடிய புதிதாக பார்க்கக்கூடியவர்களுக்கு கூட இந்த தகவல் போய் சேரணுங்கிறதுக்காக தான். ஒவ்வொரு நாளும் எப்படி நமக்காக நாம் என்னுடைய தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், என்னுடைய ஆயுள் நல்லா இருக்கணும், என் குடும்ப நபர்களுடைய ஆயுள் தீர்க்கமாக இருக்கணும், தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னு அந்த இறைவனை வழிபாடு செய்கின்றோமோ, அதே போல இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரே ஒரு நிமிடம் எல்லோரும் சேர்ந்து வழிபாடு செய்வோம். அவரவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு இறைவன் மீது நம்பிக்கை இருக்கிறவங்க இறை வழிபாடு வச்சுக்கலாம். இல்லை நான் தவம் தான் செய்வேன்னு சொல்கிறவங்க தவம் செய்யலாம். எப்படி யாருக்கு எதன் மீது நம்பிக்கை இருக்கின்றதோ அதோடு இந்த இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மக்களை பாதிக்கக்கூடாதுன்னு ஒரே ஒரு நிமிடம் ஒவ்வொருவரும் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் உங்களுக்காக நீங்கள் வழிபாடு செய்கின்ற பொழுது இந்த உலக மக்களுடைய நன்மைக்காகவும் ஒரு நிமிடம் வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் இந்த வழிபாடு எல்லோருக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட செய்யுங்க. உங்களோடு இணைந்து நானும் ஒவ்வொரு நிமிடம் ஒரு நிமிடம் என்னுடைய குடும்பத்திற்காகவும் தொழிலுக்காகவும் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது நானும் உங்களோடு சேர்ந்து வழிபாடு செய்கிறேன். தொடர்ந்து பண்ணுவோம். உலக மக்களுடைய நன்மை நமக்கும் நன்மை தானே. போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், சோழி பிரசன்னம் இதையெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக நடத்துகிறோம். நம்மளுடைய போதி மையத்தில் நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பாடத்திட்டங்கள் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். தொடர்ந்து பயிற்சி, இந்த பயிற்சியில் தியானம், சுவாச பயிற்சியையும் சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் சேர்க்கிறோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள், படிக்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சி, பயிற்சியின் பேரில் அற்புதமான பலன்கள் உண்டு. தொடர்ந்து பயிற்சி செய்வோமே. இன்னும் பல காணொளிகள் நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் தொடர்ந்து பேசுவோம். போதி வணக்கம்.